அன்புடையீர் வணக்கம். நான் நத்தம் Nammapattu Manickam. ஒரு பாடல் எழுதி சொந்தமாக எழுதிட்டு நான் பாட ஆசைப்படுகிறேன். விரும்பி யாரும் பிறக்கலை, பிறந்து விட்டோம் விரும்புகிறோம். வந்து போகும் சந்தை மடம் நாம வாழும் பூமி, இதை தெரிஞ்சுக்கிற இத்தனை பாடா போதுமாடா சாமி. வந்து போகும் சந்தை மடம் நாம வாழுற பூமி, இதை தெரிஞ்சுக்கிற இத்தனை பாடா போதுமாடா சாமி. வாழணும்னு ஆசைப்பட்டா வருத்தப்படக்கூடாது, வாயில் வந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் தேடல் ஆகாது. இந்த நொடி கடந்தது போல் அடுத்த நொடியும் கடந்துடும். அவரவர் சொன்ன சொல்லும் அதுவும் நாளை மறந்துடும். கலங்கிய நீர் அதுவும் தெளிவதை நாம் பார்க்கிறோம். காயம்பட்ட மனம் என்றாலும் காலப்போக்கில் ஆறிடும். கலங்கிய நீர் அதுவும் தெளிவதை நாம் பார்க்கிறோம். காயம்பட்ட மனம் என்றாலும் காலப்போக்கில் ஆறிடும். வாழணும்னு ஆசைப்பட்டா வருத்தப்படக்கூடாது, வாயில் வந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் தேடலாகாது. இந்த நொடி கடந்தது போல் அடுத்த நொடியும் கடந்துடும். அவரவர் சொன்ன சொல்லும் அதுவும் நாளை மறந்துடும். வாழணும்னு ஆசைப்பட்டா வருத்தப்படக்கூடாது. வாழ்ந்தாலும் ஊர் பழிக்கும், தாழ்ந்தாலும் கூடிச்சிரிக்கும், ஜானேர முளவழுக்கும் இதுதானே உனக்கெனக்கும். வாழ்ந்தாலும் ஊர் பழிக்கும், தாழ்ந்தாலும் கூடிச்சிரிக்கும், ஜானேர முளம் வழுக்கும் இதுதானே உனக்கெனக்கும். நினைக்கிற வாழ்க்கை ஒன்று, நடக்கிற நடப்பு ஒன்று. நான் நினைக்கிற வாழ்க்கை ஒன்று, நடக்கிற நடப்பு ஒன்று. நாள் பொழுதை கடந்தாத்தானே சொல்லிக்கலாம் வாழ்கிறோம்னு. நினைக்கிற வாழ்க்கை ஒன்று, நடக்கிற நடப்பு ஒன்று. நாள் பொழுதை கடந்தாத்தானே சொல்லிக்கலாம் வாழ்கிறோம்னு. வந்து பிறந்துட்ட யாவருமே நொந்து போகாதார் எவருமில்லை. இந்த நிலையை உணர்ந்தவங்க நிம்மதி இழக்க தேவையில்லை. இங்கு வந்து பிறந்துட்ட யாவருமே நொந்து போகாதார் எவருமில்லை. இந்த நிலையை உணர்ந்தவங்க நிம்மதி இழக்க தேவையில்லை. வாழணும்னு ஆசைப்பட்டா வருத்தப்படக்கூடாது. வாயில் வந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் தேடல் ஆகாது.
இந்த நொடி கடந்தது போல் அடுத்த நொடியும் கடந்துடும். அவரவர் சொன்ன சொல்லும் அதுவும் நாளை மறந்துடும். கலங்கிய நீர் அதுவும் தெளிவதை நாம் பார்க்கிறோம். காயம்பட்ட மனம் என்றாலும் காலப்போக்கில் ஆறிடும். வாழணும்னு ஆசைப்பட்டா வருத்தப்படக்கூடாது. வாயில் வந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் தேடலாகாது. நன்றி, வணக்கம்.